ஏய், எங்கே போய் விடுவான் அவன்?
ஆ
பூவுலகிலே பாதத்தை வைத்தால் தானே இந்த கண்ணனை பற்றி தெரிந்தவன் அவன் என்று தெரியும்.
அதானே.
கருவிலே இருக்கும் பொழுது அவன் பிறக்கும் பொழுது அழித்து விட்டால் தெரியுமா?
ஆ தெரியுமா? ஏங்க உங்க தங்கச்சி மாசமாகறா, நீங்க எப்படி அரிப்பீங்க?
அரிப்பணும்.
எப்படிங்க அழிப்பீங்க?
ஏய், மாதம் பத்தாகும்.
ஆ ஆ
பத்து ஆன உடனே தங்கைக்கு இடுப்பு வலியாவது பிடிக்கும்.
சரி.
பிடித்த உடனே ஒரு கூணலாக இருக்கும் மாயக்கண்ணன் நான் ஏழு கூணலாக மாறி வருவேன்.
ஆ ஆ நீங்க ஆ தாலி சட்டினா?
ஒரு கையில் சாணி சட்டி, சாணி கரைச்சி சட்டியில் ஊத்தி, ஒரு கையில் சாணி சட்டி, மறு கையில் கண்மறை கத்தி.
சரி சரி சரி. ஆ நான் கம்பரை கத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை நான் கண்மறை கத்தி.
டே மொத அது பேரு கண்மறை கத்தி.
அட
நாலு அடைவலத்தான் கம்பர கத்தி. நான் அதை விடாம சொல்ல கண்மர கத்தி கண்மர கத்தின்னு
கண்மரை கத்தி கம்பரை கத்தி கம் ஆ வந்துச்சுங்க.
வருதில்ல. அதனால இடுப்பு வலி பிடித்தால் அது சீக்கிரமாக வந்து சொல்ல வேண்டும்.
ஆ அப்படியே ஆட்டுங்க.
பார்ப்போம்.
இடுப்பொலி பிடிச்சா நான் ஆள் விடுறேங்க.
எங்க விடுற?
இதை கிளவி கிட்ட சொல்றேன்.
கிழவி கிட்ட சொல்லாத, என்கிட்ட சொல்லு.
அப்ப நீ தான் கிளவி.
அனைத்தும் நானே.
எப்படி தங்கச்சிக்கு பிரச்சனை பாக்குற? வெக்கமா இல்லை உனக்கு?
போன
நீ கிளவின்னு எனக்கு தான் எனக்கு தெரியுமே, ஆனா உன் தங்கச்சிக்கு தெரியாது.
ஏனென்றால்
நான் சொல்லி போடுவேனே,
உன்னை கொன்னு விடுவன, உன்னை கொன்னு விடுவன.
அதுக்கு முன்ன நான் செத்து போயிருவேனே.
ஹரிராம கண்ணன் இப்படியா பிரசவமாவது பார்க்கிறேன்.
ஆ
கூனி கிழவியாக அவதாரத்தை மாற்றிதான் பார்க்கிறேன்.
என்னத்தாவதா மாத்தாலும் நீ இருக்கிற இல்லை அதுக்குள்ள. சரி விடு, வேணா போ.
உன் சங்கலக்குமே தாங்க முடியல. இடுப்பலி குடிச்சா கூப்பிடு.
சரி யார் எனக்கா? எனக்கு குடலே இல்லை, இடுப்பு வர வலி பிடிக்குதா?
ஏ சண்டாளா விட்டுட்ட.
எட்டு எட்டே காலுக்கு தின்ன சோறுங்க வபத்தப்படி பிய்யத்துங்கிற மாதிரி இருக்குதுங்க.
ஆனா எந்த பாத்ரூம் வருது கூட்டு போய் விடுங்க, திங்கட்டும்.
இவ்வளோ சோத்தை தின்னு பிடிச்சி ஆகலான்னு இருக்கிறேன்.
இவ்வளவு சோத்த தின்னு சோறு திங்காம இருந்தா தாண்டா சாவு வரும்.
ஆமா, எனக்குலாம் சோத்தை தின்னாங்க தாங்க சாவு போங்க. தங்கச்சிக்கிட்ட போய் பாருங்க, அவளை பிடிச்சிருக்கு வர சொல்லு.
என்ன ஏழ்றையா?
இல்லை பைத்தியம். ஆ
அது சீக்கிரமாக ஆள் அனுப்ப வேண்டும்.
உன் சௌரியத்துக்கு இடுப்பொலி பிடிச்சா தான் ஆள் விடுவோம்.
அவன் பூவுலகிலே காலாவது வைக்கும் என்பதாக.
நல்ல கோ நல்ல கோட்டரா குடிச்சா நீ
டேய், நான்லாம் குடியாரம் சத்தா இளவு கூட போக மாட்டேன்.
எப்படி போவ? நீ ஏன் நெப்பு கட்டாது இங்க கிடக்குறீங்க? எடுத்து போச்சு பருவ தான் போவேன்.
நான்லாம் வாயில வச்சு குடிக்கிறவனா?
தெரியுமா? பரமர பரமே காசி அண்ணாந்தில ஊத்துறீங்க. வர
ஒன்னும் பேசுவாங்க.
ஏய் தங்கச்சி அங்க இருக்கிற, நீ அங்க போய்
மறுபடியும்
ரெண்டு பக்கம் ஒரே கதை ஊத்தான்.
நான் போகல.
சரி விட்டு.
அம்மா எனக்கு ஒன்னா மாதம், அம்மா எனக்கு கருவமே தரித்து. ஆமா சாமி. ஐயோ எனக்கு இரண்ட மாதம் எனக்கு இடையது தளர்ந்து. கண்ணப்பா
அம்மா
அம்மனுக்கு மூணு மாதம் அம்மனுக்கு முகமது வெளுத்து. ஐயோ அம்மனுக்கு நான்கு மாதம்
என்னடா
ஐயனுக்கு நடையது தளர்ந்து. அவனுக்கு ஐந்த மாதம் அவனுக்கு நசக்கியே மசக்கே. கண்ணம்மா
அம்மா.
ஐயனுக்கு ஆற.